ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 26 செப்டம்பர் 2016 புரட்டாசி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய ராசிபலன். மேஷராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தாய் தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 3. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும் நாள். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 6. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்குவன்மை அதிகரிக்கும். உங்களுக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் புதன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 5. கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய பொன்னான நேரத்தை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. சிம்மராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை சரியான நேரத்தில் காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீர்கள். அரசாங்கம் மூலமாக நடைபெற வேண்டிய காரியங்கள் கச்சிதமாக நடைபெறும். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. கன்னியாராசி அன்பர்களே, இன்று தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்கள் காதிற்கு இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சுபகாரியங்களில் இருந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. துளாராசி அன்பர்களே, இன்று தொழிலில் மேன்மை கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். மனசாட்சியுடன் நடந்து கொண்டு பேர் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு பாக்கியங்களை பெறுவீர்கள். பாக்கியாதிபதி சந்திரனின் சஞ்சாரத்தால் பணவரவு மிக அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்களில் அதிகமான முயற்சிகள் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 9. தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதி சந்திரன் ஆட்சியாக இருந்தாலும் ராசிநாதன் குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க ரீதியிலான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. மகர ராசி அன்பர்களே, இன்று குருவின் பார்வையும் சப்தமாதிபதி சந்திரனின் பார்வையும் ராசியின் மீது படிவதால் உங்களுக்கான கௌரவம் அதிகரிக்கும். பாக்கியம் அதிகமாக இருக்கும். தொழிலில் மேன்மை இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் சந்திரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 6. கும்பராசி அன்பர்களே, இன்று ராசியில் கேது இருந்தாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உங்களுக்கான சிறப்பான பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள். தந்தையார் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தொழிலில் மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறப்பினை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 3. மீனராசி அன்பர்களே, இன்று பஞ்சமாதிபதி சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். ராசிநாதன் குரு சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அகலும். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில் புரிபவர்களுக்கு பொன்னான காலகட்டமாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 9. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே நம்ம போன சில பதிவுகளில் பார்த்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு ஜோதிட செய்தி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த முன்னோர்களை வழிபட உகந்த சரியான ஒரு நாட்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய 3 நாட்கள் ஒரு உகந்த நாட்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதில் என்னென்ன நாட்கள் அப்படின்னா, அது வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அப்புறம் அமாவாசை. இந்த தினங்கள் எல்லாமே நாம் முக்கியமாக முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த மகாலயபக்ஷத்தை பொறுத்தவரை, அதாவது புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியிலேருந்து மகாலயபக்ஷ அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 15 நாட்கள் அப்படிங்கிறது வந்து முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு வருடத்துல மிக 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 உகந்த நாள், உன்னதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதிலும் இன்னைக்கு வந்து ஏகாதசி, அப்புறம் வந்து திங்கட்கிழமை, அப்புறம் வந்து பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அது வந்து சனியோட ஒரு நட்சத்திரம். அப்போ அந்த சனி அப்படிங்கிறது தான் ஒரு ஜாதகத்துல ஒருத்தருடைய கர்மாவை உரைக்கக்கூடிய, கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாகும். அப்போ இந்த மகாலயபக்ஷத்துல திங்கட்கிழமையில ஏகாதசியில சனியினுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் இன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாள். இப்போ முன்னோர்களுக்கான பரிகாரம் நான் வந்து இப்போ சொல்ல போறேன். முன்னோர்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து நாம காசியில போய் செய்யலாம், இல்லை ராமேஸ்வரத்தில் போய் செய்யலாம், இல்லை நாம் இருக்கக்கூடிய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் செய்யலாம், இல்லை வீட்டிலேயே வச்சு வந்து செய்யலாம். ஆனாலும் ஆத்மார்த்தமாக மனமார்ந்து நாம நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதுதான் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். அப்போ அப்படி ஒரு பரிகாரம் வந்து என்ன அப்படின்னா, உங்க வீட்டில் வந்து முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ முன்னாடி ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணீரும் வச்சு நாம வணங்கணும். இந்த விரத நாட்கள் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அப்புறம் அமாவாசை. இந்த 5 தினங்களும் விரதம் இருக்கணும். எந்த மாதிரி விரதம் அப்படின்னா, பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. பூண்டு வெங்காயம் நாம் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிரம்ம சக்தியை அது வந்து உறிஞ்சிரும். அதனால நாம பூண்டு வெங்காயம் சாப்பிடக்கூடாது. என்னதான் அது சத்தான ஆகாரமாக இருந்தாலும் நம்மளுடைய பிரம்ம சக்தியை உரியறதுனால பூண்டு வெங்காயத்தை நாம அன்றைய தேதியில அகற்ற வேண்டும்.
இப்போ நாம் முன்னோர்களுடைய புகைப்படம் முன்னாடி ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணீரும் வச்சுட்டு முன்னோர்களை நாம் ஆராதனை செய்ய வேண்டும். ஆராதனைனா பூஜை புனஸ்காரம் கிடையாது, ஆத்மார்த்தமான ஒரு வழிபாடு. நம்மளுடைய கஷ்டங்களை குறைகளை முன்னோர்களிடம் தெரிவிக்கலாம். ஆத்மார்த்தமாக நாம் அவங்கள வணங்கிட்டு அந்த ஒரு டம்ளர் பாலை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் சாப்பிடலாம். இந்த பரிகாரத்தை தாயார் தந்தையார் இல்லாதவர்களும் சரி, தாயார் தந்தையார் இருப்பவர்களும் சரி தாராளமான முறையில் செய்யலாம். அதிலும் இந்த மகாலயபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நாம் செய்யறது நம்மளுடைய வாழ்க்கையில மிக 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 ஒரு உன்னதமான ஒரு நிலையை அடைவதற்கு இந்த பரிகாரம் ஒரு எளிமையான பரிகாரமாகும். இந்த பரிகாரத்தை செய்து நாம் வாழ்வில் உன்னதமான ஒரு நிலையை அடைவோம். நாளைக்கு நாம் இன்னொரு ஜோதிட செய்தியுடனும் ராசி பலத்திலையும் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.